எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்று தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு நகைச்சுவை திலகம், நகைச்சுவை இமயமலை தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்ட ஆச்சி மனோரமா அவர்களுடைய ஜாதகத்தை சிந்திக்கப் போகிறோம். குன்றில் குமார் அவர்கள் சங்கர் பதிப்பகத்தின் வழியாக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆச்சி மனோரமா என்ற நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலில் பிறந்த தேதி இருக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, நேரம் இல்லை, மன்னார்குடியில் பிறந்திருக்காங்க. ஆய்வு ரீதியாக அவர்களுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சிகளை வைத்து திருமணம், குழந்தை பேரு, அவர்களுடைய வாக்கு பலிதம் இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு தீர்மானத்தை நிர்ணயிச்சிருக்கோம். அவங்களுடைய இறந்த காலத்தை வச்சு சரியாக இருக்கும் என்று நாங்கள் சுருதிகள் வழியே உறுதி செய்திருக்கிறோம். ஒரே ஒரு பையன்தான் அம்மா அவங்களுக்கு. இப்போ பேர குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள். ஐந்து முதல்வர்களுடன் நடித்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு படங்களில் நடித்திருக்காங்க. எழுபத்தெட்டு வயதில் மரணம். வாக்கு பலிதம் மிக்கவர்கள், எது சொன்னாலும் பலிச்சிடும். பன்னெண்டு வயதில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் மாலையிட்டால் மங்கை, மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்தில் கண்ணதாசன் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. ரத்த திலகத்தில் முதல் முதல் பாடுறாங்க அந்த படத்தில், போகாதே போகாதே என் கனவா. அவங்க எது சொன்னாலும் பளிச்சிரும். ரெண்டாம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்தால் வாக்கு பலிதம் என்ன சொன்னாலும் பலிக்கும். நல்லது சொன்னாலும் பலிக்கும், கெட்டது சொன்னாலும் பலிச்சிரும். சின்ன தம்பி படத்தில் முதல் சீனே பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் ஒரு இடத்துல கட்டி வச்சு அந்த விதவைத்தன்மையை குறிப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த காலகட்டத்தில் அம்மா அவர்களுடைய கணவர் இறந்துருக்காங்க, ஒரே பையன். அப்போ இது குறித்து நம்ம பார்க்கிற பொழுது குருதச சனி புத்தியில் அம்மா அவர்கள் காலமாயிருக்காங்க. இதை அடிப்படையாக வைத்து ஜாதகம் கணிக்கப்பட்டிருக்கிறது. ஜாதகர் பிறந்தது இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு, மன்னார்குடி, நாலு மணி பிஎம் சாயங்காலம். துலா லக்னம், லக்னத்துக்கு இரண்டில் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு நாலில் இருக்காங்க. வக்ரம், செவ்வாய் வக்ரம் உங்களுக்கு. ஆறில் சனி பகவான், ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன், எட்டில் சூரியன் கேது, ஒன்பதாம் இடத்துல ஒன்றும் இல்லை, பத்தில் ஒன்றும் இல்லை, பதினொன்றில் மாந்தி. புதன் தசை ஏழு வருஷம் எட்டு மாதம் இருப்பு பிறந்திருக்காங்க கேட்ட நட்சத்திரத்தில். கிருஷ்ணபட்ச துவிதியை திதி, தனுசும் மீனமும் திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. குரு பகவான் திதிசூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். விருச்சிக லக்னம், மூணில் ராகு, சந்திரன் குரு கும்பத்தில், சுக்கிரன் சூரியன் மேசத்தில், மாந்தி ரிஷபத்தில், செவ்வாய் கேது பகவான் வந்து நவாம்சத்தில் கடகத்தில் இருக்காங்க. சனி பகவான் வந்து மிது கன்னியில் இருக்காங்க. புதன் பகவான் வந்து துலாத்தில் இருக்காங்க. கோவிந்தம்மா கோபி சாந்தான்னு வச்சுட்டு இருந்த இவங்களுடைய இயற்பெயர் மனோரமா என்று மாறுகிறது. அப்போது ஒரு ஜாதகத்தில் இவங்க பிறக்கிறப்போ புதன் தசை, புதன் தசை யாரு? ஒன்பதாம் இடத்துக்குரியவர் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து ஏழில் அமர்கிறார். அதனால் தந்தையால் அவங்க தந்தைக்கு ஏற்பட்ட சில சங்கடங்களால் அவங்க வெளியே வராங்க. ஒன்பதாம் பாவகத்துக்கு சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டு ஏழில் இருந்தால் தந்தையார் பாவம் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவகத்துக்கு அதிபதி புதன் பகவான். அவர் இது மாதிரி சம்பந்தப்பட்டு ஏழில் இருந்ததுன்னா ஒரு சிக்கலான திருமண வாழ்வு அவங்களுக்கு அமையும், தந்தைக்கு அமையும். பொதுவாகவே சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி எட்டில் அமர்ந்து, இந்த இந்த லக்னத்துக்கு பாருங்க, துலா லக்னத்துக்கு பாதகாதிபதி சூரிய பகவான் எட்டில் அமர்ந்து அவரை சனி பகவானும் செவ்வாயும் பார்க்குறாங்க. அப்போது தந்தையாரால் ஆதரவு இல்லை அப்படிங்கிற அந்த இதை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்போ தந்தையாரால் கைவிடப்படுறாங்க. தாயும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. துலா லக்னத்துக்கு நாலுக்குரியவர் போய் ஆறில் மறையிறாங்க. பரிவர்த்தனையும் அவ்வளவு பெரிய சிறப்பு இல்லை, அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போது இவங்களுக்கு ஜோதிட ஒயில் கும்மி அப்படிங்கிறதுல அந்த புத்தகத்தில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாவது பாடல் இவங்க பிறந்த நேரத்தை உறுதி செய்வதற்கு பயன்பட்டது. வாக்குநாதன் புதன் கூடி நான்கெய்திடணும். வாக்குநாதனா ரெண்டாம் அதிபதியும் புதனும் கூடிய நாளில் இருந்தாலும் மாலும் ஜென்மாதி கேந்திர கோணமாய் புதனும் ஜென்மாதிபதியும் கேந்திர கோணத்தில் இருந்தாலும் வருகில் பிரசங்கத்தினில் பெரு விப்ர பலவானாகும் வாணி கடாட்சம் விதரணானே. இவங்களுக்கு வாக்கு கடாட்சம் இருக்கு. புதனும் சுக்கிரனும் ஏழுல இருக்காங்க. கேந்திர புகர் புந்தியும் கூடி கேடுரன் தீயர் பார்க்காதிருக்கில் கிஞ்சுகவாய் வஞ்சியர்கள் வஞ்சிதனாம் செஞ்சொலினால் கீத பிரசங்க ஜாதகனாம். சுக்கிரனும் புதனும் வலிமை பெற்று கேந்திர திரிகோணங்களிலிருந்து இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாகவோ வாக்காதிபதியாக வந்துவிட்டால் அற்புதமா இருக்கும். அம்மா அவர்கள் வா வாத்தியாரே ஓட்டாண்ட அப்படின்னு அந்த பாடல் கேட்டீங்கன்னா அவ்வளோ நளினமாக இருப்பாங்க, அவ்வளோ அற்புதமாக நடிப்பாங்க. தில்லானா மோகனம்பாலில் நீங்கள் ஊதுனாத்தான் இந்த நாதஸ்வரத்தில் சத்தம் வருதா அப்படின்னு கேட்பாங்க சிவாஜி ஐயா கிட்ட. அப்போது அவருடைய அந்த நடிப்பிற்கும் பேச்சிற்கும் புதனும் சுக்கிரனும் வலிமை பெற்று இருப்பதனால் இந்த ஜாதகம் உறுதியாகிறது. அப்போ இவங்க திரைப்படத்துறைக்கு வரணும் இல்லைங்களா?
நவரச ஜோதிட சுருதிகள் பாடல் இருநூத்தி இருபது. அசுரனுக்கு நாலைந்து ஒன்பது பத்தினில் அரசன் மந்தன் ஞானி இருந்திடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி போகமு வெகுதனவானான் போகமுடன் வெகுபூமி வாகனங்கள் பகன்றிடலாமே. அசுரன் என்றால் சுக்கிரன். சுக்கிரனுக்கு அரசன் மந்தன் ஞானி எதில் இருக்கணுங்க? நாலு ஐந்து ஒன்பது பத்தினில் இந்த ஜாதகத்தில் இருக்கு. இதுல ரொம்ப குறிப்பு பெயர் புகழ். இன்னைக்கு அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. நகைச்சுவைன்னா அவங்க தான். புலவர் வாக்கியம். அஷ்டம லக்னத்தாயினும் வியாழன் வெள்ளி இட்டமாம் கேந்திரத்தில் இருந்திட வந்தோனுக்கு சட்டன வயதுண்டாம் வித்தை தன மிகுதியுண்டாம் பொட்டன அரசனாவான் புவியோர் அறியத்தானே. பனிரெண்டு வயதுல அவங்க நடிக்க தொடங்கின பிறகு அஷ்டம லக்னத்தாக அஷ்டமாதிபதியாக சுக்கிரனும் குருவும் வந்து கேந்திரத்தில் பலம் பெற்றால் அவங்க இது மாதிரி புகழ் பெறுவாங்கன்னு ஒரு பாடல். அவங்க எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு பாத்திரத்தை கொடுத்தாலும் அவ்வளோ எளிமையாக சுவையாக செய்வாங்க. அதுக்கு எப்பயுமே சிரிச்ச முகம் வேணும் இல்லைங்களா? ஜாதக பாரிஜாதம் இருபத்தெட்டாவது பாடல். வாக்கு தானத்தோன் கேந்திரத்தினில் இருக்க நோக்க தீர்க்கமாய் முகமும் நல்ல சிரிப்போடு வாக்கும் உண்டாம். நல்ல சிரிப்போடு வாக்கும் உண்டாம். நகைச்சுவை நடிகர் பாருங்க. தீர்க்கமாய் முகமும் நல்ல சிரிப்போடு வாக்கும் உண்டாம். ஆக்கமாம் உச்சம் ஆட்சி வாக்குமே அமர்ந்து நிற்கில் பார்க்கவே திருஷ்டி நன்றாம் பால் முகவானாம் அன்றே. நகைச்சுவை நடிகர் ஆகிறதுக்கு வாக்கு தானம் ரொம்ப முக்கியம். அம்மா அவர்களுக்கு நல்லா இருக்கு. இவங்க காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருச்செந்தூரில் போய் திருமணம். உறவினர் அம்மா பாட்டு அம்மா கிட்டலாம் சொல்லலை. உயிர்தனக்கு ஏழோன் பாவர் உருவுடன் இரு மூன்று ஆறு எட்டில் துயர்தர உதித்த மாந்தர் தூய நல் காதல் என்றே உயர்விழா மா தத்தன் பேர் உறவினர் எதிர்த்த போதும் அயர்விழா உரிமையோடு அனைத்துமே மணப்பராமே. இப்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் அஷ்டமாதிபதி நின்று குற்றம்தான். இரண்டாம் அதிபதி வக்ரமாவது குற்றம்தான். ராகுவோடு சேர்வதும் குற்றம்தான். ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது சம்பந்தப்பட்டா அவங்க காதல் திருமணம் செய்வாங்க. அடுத்தது புத்திர சோகம். இவர்களுடைய ஒரே மகன் பாதை விலகி அப்புறம் சரியாயிட்டாங்கிறத உலகம் அறியும். பேர குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அதுக்கும் பாடல். பொன்னவன் நீசமாக குரு நீசமாக பூரியர் உறவில் ஐந்தோன் தன்பதி துறந்து ஆறு எட்டில் சரிவுறவு ஐந்தில் பாம்பு வெஞ்சினம் கொள்ள தீய விதியதோர் ஈன்ற பிள்ளை பஞ்சன பறக்கும் சோக பாசத்தால் தவிக்கும் தாயே அப்படின்னு பாடல். பொதுவாக குரு நீசமாகி ஐந்தாம் அதிபதியும் பலமிழந்து விட்டால் அவர்களுடைய குழந்தை பாதை தவறும், கவனமாக இருக்க வேண்டும். மனைவியை விளக்கும் மாந்தர். காதல் திருமணம் செஞ்சாங்க அம்மா, ஐயா அவங்க விளக்குறாங்க. அதுக்கு ஒரு பாடல். ஓங்கிடும் உயிர்க்கு இரண்டில் உச்சமாய் கோலும் நிற்க பாங்குயர் செல்வ போகம் பாரினில் அடையும் மாந்தர் தீங்குடை துணைவி என்றே சீயனை விலக்கி உற்ற பூங்குழல் வேசி ஆசை புணர்ச்சியை விரும்ப போமே அப்படிங்கிறாங்க. இரண்டாம் அதிபதி வக்ரமாயி பாவகிரகங்களோட சேர்ந்தால் கணவரால் அவங்க விளக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு பாடல். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, மனோ ஆச்சி மனோரமா அம்மா அவர்களுடைய தந்தையார் அவங்க த தன்னுடைய தாயை தன்னுடைய மனைவியை விளக்குறாங்க. அதற்கு காரணம் இருக்குது. தாயாருக்கு நாலாம் ஸ்தானம் எதுங்க? மகரம். அந்த வீட்டதிபதி போய் ஆறில் மறையிறார். நாலாம் இடம் என்பது தாயார், அதற்கு ஏழாம் இடம் என்பது கடகமாக வருகிறது. அந்த கடக ராசிக்கு அதிபதியான சந்திரன் செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து பதினொன்னில் இருப்பதால் கண்டிப்பாக தந்தைக்கு இருதார யோக அமைப்பு இருக்கிறது. சரி, அது யாரு மணப்பாங்க? அது ஒரு முக்கியம் இல்லைங்களா? அதுதானே குறிப்பு. நாலாம் இடம் என்பது தாயார், பதினொன்னாம் இடம் என்பது மூத்த சகோதரி, மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரி. நாலாம் இடத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் செவ்வாய் ராகுடன் சேர்ந்து இருந்ததனால் அவர் தன்னுடைய மனைவியின் தங்கையை ம திருமணம் செய்து கொள்கிறாருங்கிற குறிப்பு அதில் இருக்கு. அதனால அவங்க மனசை கஷ்டப்பட்டு விலகுறாங்க. அப்போ நாலாம் இடத்துக்கு ஏழாம் அதிபதி, அப்ப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி இரண்டில் இருந்து பாவர்களுடன் சேர்ந்தால் தந்தைக்கு இருதார யோகம் வரும். அது தாய் வழி உறவு வகையில் அமையும் என்கின்ற பாடல் இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருவதால் இளமை காலத்துல சூரியன் பலமில்லை அம்மாவுக்கு, பாதகாதிபதி போய் எட்டில் அமரார், கேதுடன் சேர்றாரு, செவ்வாயும் சனி பார்க்குது. ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியை பாவர்கள் பார்த்தால் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் தந்தையால் யோகம் இல்லை. ஏழாம் இடத்தில் அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டால் கணவரால் யோகம் இல்லை. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் நின்றவர் பலமிழந்தால் குழந்தைகளால் சுகமில்லை. இப்போ ராகு நின்ற வீட்டதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், கூடவே சந்திரன் இருக்கிறார். அப்ப ராகுவை பார்க்கிற கிரகங்கள் சூரியன் பார்க்கிறாங்க, கேது பார்க்கிறாங்க. ராகு நின்ற வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, பையன் அடையிறாங்களோ இல்லையோ, பேர குழந்தைகள் அந்த துறையில் பேர் புகழ் அடைவார்கள் என்கின்ற குறிப்பு இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருது. எனவே இதை ஜோதிட பதிவாக பார்த்து கொள்ள வேண்டும். மனோரமா ஆச்சி அவங்க பிறந்தப்போ ஒரு ஜோதிடர் சொன்னாராமா, இந்த குழந்தைனால அப்பா அப்பாவுக்கு ஆபத்து அப்படின்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த அமைப்பு அப்படி இருக்கு. தாய் தந்தையர் பிரியக்கூடிய அமைப்பு இருக்கிறத நம்ம சொல்லிடணும். அதை அவங்க வேறு விதமாக தவறாக எடுத்திருக்கலாம். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக அம்மா அவர்கள் ஆட்சி அவர்கள் ஜாதகம் அமைஞ்சிருக்கு. இதை ஒரு ஜோதிட பதிவாக தான் எடுத்துக்கணும். தனக்கென்று ஒரு பேர் முத்திரை நகைச்சுவை உலகில் அவங்க அடைஞ்சிருக்காங்கன்னா காரணம் புதனும் சுக்கிரனும் தான். புதனும் சுக்கிரனும் ராகுவும் வலுப்பெற்றவர்கள் திரைத்துறையில் பேர் பெறுவார்கள், கொடிகட்டி பறப்பார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பிக்கிறேன். சில பேர் பாரம்பரிய ஜோதிடம்லாம் பொய், பாடல்களா குப்பைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அவர்களுடைய ஞானம், அறிவு, அவர்களுடைய எல்லை. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஜோதிட பாரம்பரியம், பாரம்பரிய ஜோதிட சுருதிகள் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். பாரம்பரிய ஜோதிடத்தை படிப்பதற்கு பாடல்களை விரல் நுனியில் கையில் வைத்திருந்தால் வெற்றியடையலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.